அனில் அகர்வால் தலைமையிலான வேதாந்தா குழுமம் தற்போது திவாலாகி போன ஜெய்பிரகாஷ் அசோசியேட்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தை வாங்க ரூபாய் 17,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. இது ஒரு பெரிய ஒப்பந்தம். மேலும் வேதாந்தா அதானி குழுமத்தை விட அதிக விலையில் பிட் செய்ததால் மிகப்பெரிய போட்டியாளராக தற்போது உள்ளது. வேதாந்தா எங்கிருந்து பணம் எடுக்கப் போகிறது? வேதாந்தா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மற்றும் வங்கிகளிடம் இருந்து கடன் அல்லது முதலீடு மூலம் இந்த ரூபாய் 17,000 கோடியை பெறப்போகிறது. இந்த பணம் முதலில் JAL வங்கி கடனாளிகளுக்கு முன்பணம், அதாவது அப்ஃப்ரண்ட் பேமெண்டாக வழங்கப்படும். பிறகு வாங்கிய சொத்துகளில் இருந்து வரும் வருமானத்திலிருந்து அடுத்த 5 ஆண்டுகளில் கட்டணம் செலுத்தப்படும். நிறுவனத்தை வாங்குவதால் கிடைக்கும் நன்மை: இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால் வேதாந்தாவின் மின்சாரம் உற்பத்தி திறன் அதிகரிக்கும். அதே சமயம் நில மற்றும் குடியிருப்பு திட்டங்கள் மூலமும் வேதாந்தாவுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். வேதாந்தாவுக்கு ஏற்கனவே இந்தியா போட்டி ஆணையத்தின் அனுமதி கிடைத்துள்ளது. ஆனால் வேதாந்தா குழுமத்தின் தலைமை நிறுவனம் இன்னும் சில கடன்களில் சிக்கியிருக்கிறது. ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் என்ற நிறுவனம் கூறியது போல 2022இல் 9 பில்லியன் இருந்த கடன் 2025இல் 5 பில்லியனாக குறைந்துள்ளது. குற்றச்சாட்டுகள் என்னவென்றால், வைசராய் ரீசர்ச் என்ற அமெரிக்க நிறுவனம் வேதாந்தா மீது சில கணக்கு மோசடி மற்றும் கடன் மறைப்புகள் நடந்ததாக குற்றம் சாட்டியது. அதற்கு பதிலாக வேதாந்தா இது தவறான மற்றும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று கூறி மறுத்தது. ஜெய்பிரகாஷ் அசோசியேட்ஸ் பற்றி சுருக்கமாக: ஜெய்பிரகாஷ் அசோசியேட்ஸ் ஒரு காலத்தில் ஜேபி குழுமத்தின் முக்கிய நிறுவனம். இது பல துறைகளில் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஒன் சாலை மற்றும் பாலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். செகண்ட் ஒன் சிமெண்ட் தொழில். தேர்ட் ஒன் நிலம் அண்ட் குடியிருப்பு, ரியல் எஸ்டேட். ஃபோர்த் ஒன் மின்சாரம். ஃபிஃப்த் ஒன் ஹோட்டல்கள். இதன் முக்கிய சொத்துக்கள் ஜெய்பி கிரீன்ஸ் மற்றும் விஸ்டம் நொய்டா குடியிருப்பு திட்டங்கள், ஜெய்பி ஸ்போர்ட்ஸ் சிட்டி ஜேவரில் புதிய விமான நிலையம் அருகில், சிமெண்ட் தொழிற்சாலைகள் யூபி மற்றும் எம்பி 8 மில்லியன் டன் உற்பத்தி திறன், ஜெய்பி பேலஸ் ஆக்ரா மற்றும் ஜெய்பி வசந்த் கண்டினென்டல் டெல்லி போன்ற ஹோட்டல்கள். இந்த நிறுவனத்திற்கு சுமார் ரூபாய் 55,000 கோடி கடன் உள்ளது. இந்த கடன்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தலைமையிலான குழுமத்திலிருந்து NARCL என்ற நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டுள்ளன. மேலும் யமுனா எக்ஸ்பிரஸ்வே அத்தாரிட்டி உடன் நிலம் தொடர்பான ஒரு வழக்கும் நடக்கிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு JALக்கு சாதகமாக வந்தால் வேதாந்தா வங்கிகளுக்கு கூடுதல் தொகை செலுத்த வேண்டி வரும். வேதாந்தா நிறுவனம் ஜெய்பிரகாஷ் அசோசியேட்ஸை வாங்க திட்டமிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் நிறைவேறினால் வேதாந்தாவுக்கு மின்சார மற்றும் நிலம் சம்பந்தமான பெரிய ஆதாயம் கிடைக்கும். ஆனால் சில சட்ட வழக்குகள் மற்றும் கடன் பிரச்சினைகள் இன்னும் நீடிக்கின்றன.